இப்படிதான் இருப்பதென்ன அடலுலகம் பதினான்கோ பதினான்கோ பதி
பதினான்கோ பதினான்கோ
அடலகம் பதினாலு
அலையமர்ந்தே வரும் பொழுதே வரும் பொழுதே வரும்.
வருகுவனே.
பாத்திரத்தை திறந்து பார்த்தார்.
பாத்திரம் ஒன்று
அறை இரண்டு,
ஆமா,
அங்கு
சரி.
இரண்டறையிலும் யார் யாரெல்லாம் இருக்கின்றார்கள்.
ஒரு அறையில் ஒரு ஆணும் இன்னொரு அறையில் ஒரு பெண்ணும்.
இன்னொரு அறையில் பார்த்தார் பகவான்.
ஆமா, இந்த அறையை திறந்து பார்த்தபோது இரண்டு அறைகள் எப்படி தெரிந்தது என்றால், அந்த இரண்டு அறைகளுக்கு மத்தியில் தான் கதவு இருந்தது.
அப்பா
அப்படிதான் கதவை திறந்தவுடன் இரண்டு அறைகள் இருப்பது தெரியும், சரிதானே?
உண்மைதான்.
ஆமா, ஒரு ஆணும் பெண்ணும் இருக்க காண்கிறார்.
சரி.
பக்தா, உன்னுடைய பெயர் என்ன?
என்ன? என்னுடைய பெயர் வள்ளுவ பெருமான்.
வள்ளுவ பெருமாள்.
ஆமா
உன்னுடைய பெயர்?
திருமகள்.
இரண்டு பேர்களும் இந்த பாத்திரத்துக்குள்ளே அடைபட்டிருக்கிறீர்களே, காரணம் என்ன?
ஆமா, காரணம் பகவானே, நான் விவசாய தொழில் செய்து வருகிற திருமகன்.
ஆ சரி,
இதோ என்னுடைய திருமகள். இவள் ஒவ்வொரு நாளும் எனக்கு கஞ்சி என்ற ஒரு ஆகாரத்தை கொண்டு வருவது வழக்கம். தக்க ஆமா, தக்க சமயத்தில் கொண்டு வருவது வழக்கம்.
தினசரி கொண்டு வருவாள். சரி.
அந்த நேரத்திலே மேகமோ கருக்கவில்லை, மின்னலோ மின்னவில்லை, மேகங்கள் ஒன்றுக்கு ஒன்று இடிக்கவும் இல்லை, இடி வரவும் இல்லை.
இல்லை,
ஆனால் ஒரு பெருவெள்ளத்தின் இரைச்சல் மட்டும் அங்கே கேட்டது.
அது மட்டும் நல்ல காதல கேட்டதோ?
ஆமா, நான் தூரத்திலே கண்ணீரிட்டு பார்த்தபோது அந்த
ஆ, ஏன்னா உங்களுக்கு கண் பார்வை பயங்கரமான கண் பார்வை.
ஆமா, அதனாலே தூரத்திலே பார்க்கும் நேரத்தில் பெருவெள்ளம் ஒன்று உலகத்தை அழித்துக் கொண்டு வருவதை காண்கிறேன். கண்டபோதோ என்னுடைய மகளிடம் நான் கூறினேன், திருமகளே, திருமகளே,
அப்பா.
ஆமா, ஏன்னா அப்பான்னு கூப்பிட்டா அப்பா.
திருமகளே, ஆமா,
ஆமா, எரிச்சலோட தான் கூப்பிடுவா.
நமக்கு உயிர் தான் முக்கியம்.
ஆமா ஆமா ஆமா, உன்ன
ஆமாப்பா.
கஞ்சி ஆமா, அந்த கஞ்சியில கீழே கொட்டி விட்டு இந்த
உண்மைதானே. ஆ,
சரி.
பாத்திரத்தை இரண்டு அறைகளாக சமைத்து, தாயும் மகளுமாக இருந்தாலும் சரி, தந்தை மகளுமாக இருந்தாலும் சரி, ஆமா,
வாயும் வயறு வேற தானே.
ஆமா.
தனித்தனியாக இருப்பது சிறப்பு தானே.
சரி.
ஆகவே இரண்டு அறைகளாக ஒரு அறை அதை சமைத்து ஒரு அறையில் என்னுடைய மகளை நான் உள்ளே தள்ளினேன்.
சரி.
போக மாட்டேன் என்று கூறினாள்.
போமாட்டாளையான வழக்கு இருக்குல்ல,
ஆமா, கால் நீளமாக இருக்கிற போது நான் உள்ளே தள்ளினேன்.
சரி.
ஆகவே உள்ளே சென்று விடுகிறேன் அப்பா என்று அவளாகவே சென்று விட்டாள்.
முடியாத பட்சம் அப்படியே முறிச்சு வச்சிருவீங்க.
ஒரு ஆமா, கடைசியில இன்னொரு எதுவாட்டு அறையிலே நான் இருந்து கொண்டேன் பகவானே.
ஆ சரி, உலகமானது அழிந்து வருவதை பார்த்த உடனே பார்த்து பாத்திரத்துக்குள்ள அடைபட்டீங்க.
ஆஹா, ஆமா,
ஆமா.
அடைப்பட்ட பிறகு ஏதாவது ஞாபகம்
பாத்திரம் மேலேயும் கீழேயும் தவழ்ந்து செல்வதை தான் உணர்ந்தேன் தவிர நான் எதையும் அறியவில்லை.
தவிர
ஏன் ஆமா.
அப்படி என்றால் நாளையிலிருந்து வச்சிருவோம்.
ஓஹோ,
ஆனால் இரண்டு பேர்களுக்கும் அழியா வண்ணமாகவே நீங்கள் பிறந்திருக்கின்றீர்கள்.
சரி சரி பகவானே,
மறுபிறவி ஒன்று தரலாம் என்று நினைக்கின்றேன்.
என்ன தரலாம் என்று இருக்கிறீர்கள்?
பக்கத்தில் இதை பாரு, கங்கை நல்ல பச்சை பச்சை தண்ணீரா ஓடுறது.
ஆமா,
ஆமா, ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வாருங்கள்.
நாம் தண்ணீரிலே மிதத்துக் கொண்டிருக்கிறோம் என்று பகவானாகிய உங்களுக்கு தெரியும்.
ஆ,
இதிலே பச்சை தண்ணி எங்கிருந்து வந்தது?
ஆனாலும் இந்த தண்ணீருக்கு சென்று நீராடி வாருங்கள் என்று அமர வைத்து, கருடா கருடா,
என்ன? ஆஹா,
சுவாமி
இன்னும் ஒரு சின்ன உபகாரம் செய்வாயா?
பகவானே,
பறந்து பறந்து
ஆ
என்ன உதவி சொன்னால் அடியேன் உங்களுக்கு செய்து தருகின்றேன், சொல்லுங்கள்
வந்ததிலே கருடாழ்வான் போல். சரி,
கருடா, என்னுடைய அத்தானாகிய ஆழிவண்ணன் கோபாலக்கண்ணன்
சுவாமி.
ஆமா
ஆமா
ஐந்தாம் திருப்பாற்கடல் பாமடையில் வள்ளி கொண்டிருக்கிறாரே,
ஆமா,
ஆமா,
அவரிடம் சென்று நான் சென்று அழைத்தேன் என்று அழைத்து வருவாயா?
இதோ சென்று அழைத்து வருகின்றேன்.
அப்படி என்று என்னுடைய பகவானுடைய மாயவனை அழைக்க வேண்டும் என்று
சரி.
சரி.
ஆமா
ஐந்தாம் திருப்பாற்கடல் வந்து பார்க்கின்ற போது மாயவன் எப்படி வள்ளி கொண்டிருக்கிறார் பாருங்கள்.
ஆமாம். எப்படி?
காலதுதான் வடக்காக வடக்காக
ஆகே
வடக்காக
வடக்காக
ஆகே
வடக்காக
கமலமுடி தெற்காக தெற்காக
தெற்காக
காலதுதான் வடக்காக வடக்காக
வடக்காக
வடக்காக
கனகமூடி இதற்காக இதற்காக
மெத்தை ஒரு பாம்பாக பாம்பாக
மெத்தை ஒரு பாம்பாக
பாம்பாக
மெத்தை ஒரு பாம்பாக
அவள் மேற்திசையில் முகமாக முகமாக
முகமாக
போடு போடு போடு. ஆஹா,
அறிந்தும் அறியாதவர் போல் யாதவர்
யாதவர் போ
அறியாதவர் போல் அறியாதவர் போல்
அறியாதவர் போல் அவர் உறங்கும் வேளையிலே வேளையிலே
வேளையிலே
அறிந்து அறியாதவர் போல் யாதவர் போல்
அறியாதவர் போ
அவர் உறங்கும் வேளையிலே வேளையிலே.
மாயவனை அழைத்து வர மாய சிவபெருமான் சொல்ல
ஆமா, ஐந்தாம் விழாகிய திருப்பாளர் நிமிஷத்தில் கடையால் வந்து பார்க்கின்றார்.
சரி.
பார்க்கின்ற போது
எம்பெருமான் மாமி எப்படி அம்மா பள்ளி கொண்டிருக்கின்றார்?
காலதை வடைக்காகி கனகமுடிதற்காக
மெத்தை ஒரு பாம்பாக மேல் திசையில் முகமாக
அறிந்தும் அறியாதவர் போன்றும்
தெரிந்தும் தெரியாதவர் போன்று
அன்னவர் பக்கத்திலே வருகின்ற போதே
ஆமா,
தூங்குகிறார்.
நினைக்கின்றார் கருடன்.
அம்மா.
பயங்கரமா இருக்கு.
ஆஹா.
இருந்தாலும்
மாயவன் தூங்குகிறார்ல,
அம்மா.
அறிந்தும் அறியாதவர் போல்.
மலை போன்றவர்களுக்கு கடுகு போன்ற சாம்பிராணி போதும் என்று சொல்வார்கள்.
சரி.
ஆமா,
இவருக்கு தெரியாத விஷயம் இந்த உலகத்தில் எதுவும் உண்டுமா?
சரி.
முடியாதுல்லம்மா.
அறிந்தும் அறியாதவர் ஒன்றும், தெரிந்தும் தெரியாதவர் ஒன்று.
ஆமா.
சரி
மனிதனோ
உறங்குகின்ற போதே மாயவனை எழுப்ப வேண்டும் என்றால்
என்று
அதாவது
கைத்தீண்டு எழுப்பிவிட்டால் கலகமிடுவார் என்பெருமாள்,
மீட்டில் எழுப்பிவிட்டால்
ஆமா.
விதனப்படுவார் என்பெருமாள்.
அம்மா.
தெய்வாருட பூங்காவில் சென்று சரகால் நீர் கோரி கோவிந்தன் மேலே தூவி அரிகிரி நாராயணா அச்சுதா ஆபத் பாந்தவா என்று ஒரு பாமாலை பாடுகின்றார்.
சரி. ஆமா சரி.